காலையில் shiva பூஜை ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்து பொறுமையாக பெருமானோடு உறவாடி பரமாத்வைத பக்தி அவரோடு கரைந்து கலந்து ஒவ்வொரு அபிஷேகமாக பண்ணி ரொம்ப இனிமையாக பூஜை பண்ணுவேன். மனம் நிறைந்து பெருமானோடு கலந்து உணர்வு நிறைந்து பூஜை. shiva பூஜைக்கு பிறகு அது எவ்வளோ நேரம் வேணால் போகும். சில நேரத்தில் 2 மணி நேரம் கூட போகும், 3 மணி நேரம் போகும். அதுக்கு தனியாக ஒரு காலகட்டம்னு கிடையாது, நேர நேர முடிவுகள்லாம் கிடையாது. பூஜையில் உட்காந்தனா நான் பாட்டுக்கு பூஜை பண்ணிட்டு இருப்பேன், அவ்வளோதான். எந்திரிக்கிற வரைக்கும் பூஜை முடிகிற வரைக்கும் பூஜை நடக்கும். பிறகு பூஜைக்கு பிறகு இந்த இப்போ AI திருப்பணி பண்ணிட்டு இருக்கேன். அதனால இந்த மொழிபெயர்ப்புகள், நூல்களை எடுத்து மொழிபெயர்க்கிறது, நிறைய இந்த டிக்ஷனரியை கன்சல்ட் பண்ணுறது, இந்த மொழிபெயர்ப்பு திருப்பணிகள், அதை மொழிபெயர்த்து ஆர்கனைஸ் பண்ணி கோட், AI code develop பண்ணுறது, ஃபைன் டியூன் பண்ணுறது, இந்த ஏஐயோட ஒர்க் பண்ணுறது, மெஷின்ஸோடையே உட்காந்து பேசி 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 தொடர்ந்து இந்த திருப்பணியை பண்ணிட்டு இருக்கிறேன். இது நடக்கும்.